இந்த நேரம் பார்த்தா வண்டி பஞ்சர் ஆகி தொலைக்கணும். என்ன மருமகனே, வியாபாரம்லாம் முடிஞ்சா? இல்லை மாமா, இன்னும் கொஞ்சோண்டு மீன் விற்க வேண்டியதாக இருக்கு. விற்க போக வேண்டியது என்ன, அதை விட்டு விட்டு எதுக்கு வெட்டி அதிலே நின்றுட்டு இருக்க? எனக்கு மட்டும் இதிலே நிற்கணும்னு நினச்சேன் மாமா. வண்டி பஞ்சர் ஆயிட்டு மாமா. இதை பஞ்சர் போட்டுட்டு வந்து மீனெல்லாம் விற்கிறதுக்குள்ளே அடிக்கிற வெயிலுக்கு மீனெல்லாம் காஞ்சி கருவாடாயிரும். நீ சொல்லதான் சரிதான். அப்போ இந்த மீனெல்லாம் என்ன பண்ண போற? இந்த மீனெல்லாம் யாருக்காவது வாங்கின விலைக்கே விற்க வேண்டியதுதான். இங்கூடி யாரும் வந்த மாதிரியே தெரியலையே. மாமா, இந்த மீனெல்லாம் நீங்களே எடுத்துட்டு ஒரு இரநூறுவா மட்டும் தாங்க. எனக்கு மீன் வேண்டாம் மருமகனே, இந்த மீனை நீ வேற யாருக்காவது வித்துரு.
தம்பி, இந்த மீனெல்லாம் விற்கிறதுக்கா?
ஆமாக்கா, ஒரு இரநூறே இரநூறுவா மட்டும் தந்துட்டு இந்த மீனெல்லாம் கொண்டுட்டு போங்க.
யாரை ஏமாத்துறதுக்கு பார்க்க, எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு. இத்தனோண்டு சின்ன மீனாக இருக்குது, இதுக்கு உனக்கு இரநூறுவா தரணுமாங்கோ? ஒரு ஐம்பதே ஐம்பது ரூபா தாரேன், அவ்வளோ மீனையும் தந்துடு.
ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் தர முடியாதுக்கா.
நான் ஒன்றும் ஒன்றையும் கட்டாயப்படுத்தலை, தர இஷ்டம் இருந்தால் தா, இல்லைன்னா போ.
ஐம்பது ரூபாய்க்கு நான் இந்த மீனெல்லாம் உங்களுக்கு தந்தேன்னா எனக்கு நட்டமாயிரக்கா.
நீ ஒன்றும் எனக்கு மீனை தரண்டா, நான் கடையிலே போய் வாங்கிடுறேன்.
ஏன் மாமா நம்ம இறங்கி போனால் எல்லாரும் இப்படி பண்ணுக்காவ? இதில் இருக்கிற மீனை குறைஞ்சது ஒரு நானூறுரூவாய்க்காவது விற்கலாம். ஆனால் அந்த அக்கா மனசாட்சியே இல்லாமல் ஐம்பது ரூபாய்க்கு கேட்காவ. நீ இப்படி இறங்கி போனால் எல்லாரும் இப்படி தான் கேட்பாவ. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதுபடியே கேளு. இந்த மீனை நீ ஐநூறுரூவாய்க்கே விற்றுடலாம். அது எப்படி மாமா ஐநூறுரூவாய்க்கு விற்க முடியும்? கொஞ்சம் மாமா கிட்ட காதை கொடு. மாமா, நான் உங்களுக்கு காதை தந்துட்டு அப்புறமா காதுக்கு நான் என்ன பண்ணுது? அதுதான் உனக்கு இன்னொரு காது இருக்குல்ல, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க. என்ன மாமா இப்படி சொல்றிய? சும்மா உன் காதை மட்டும் காமி, அதை ஒன்றா நான் கடிச்சு கொண்டுட்டு போயிட மாட்டேன். நம்பிதான் மாமா உங்களுக்கு நான் காதை தாரேன். ஆ இந்த நான் ஆ அதான் புரியுதா? ஓகே மாமா, நீ எதுவுமே பேசுறதில்ல, நீ சரியான ஓட்டவை, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிட்டேன். மாமா, அண்ணா ஒருத்தங்க வராவ, நீ பல்ல கட்டாம ஒழுங்கா நில்லு. சரி மாமா, ஆனால் நான் உடையில ஏதாவது பேசுவேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்கிடுங்க வரவியே நீ ஊமனு நினச்சிக்கிடுவ. சரி சரி பேசு, ஆனால் ஏட்டிக்கு போட்டியே பேசி உன் வியாபாரத்தை கெடுத்துக்கிடாத.
நபர்ல இப்படி வாயை பொளந்துக்கிட்டே நிற்காத. ஒழுங்கு மரியாதை இந்த மீனெல்லாம் விற்கிற வேலையை பாரு. இதில் இருக்கிற மீனெல்லாம் ஆயிரம் ரூபா வரும். ஒரு பைசா குறைச்சல கூட இந்த மீனெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சொல்கிறது புரியுதா? நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏ தம்பி, இந்த மீன் எவ்வளோ ரூபா?
ஏக்கா, இந்த மீன் எவ்வளோங்குது எங்கள் மாமாவுக்கு தான் தெரியும். கொஞ்சம் இருங்கக்கா, நான் அவியக்கிட்ட கேட்டு சொல்லுங்க. அச்சோ, மாமா அங்கா போயிட்டாவில. கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கக்கா. எங்கள் மாமா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவ. அப்புறமா இந்த மீனை வாங்கிட்டு போங்க.
நான் கடையில் போய் வாங்க போகிறேன்.
ஆ ஏக்கா, ஞாபகம் வந்துட்டு ஒரு ஐநூறுரூவா தந்துட்டு வாங்கிட்டு போங்க.
அவன் ஆயிரம் ரூபா சொன்னதை இவன் மறந்துட்டான். இவன்கிட்ட ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட வேண்டியதான்.
இப்போ உங்களுக்கு மீன் வேணுமா வேண்டாமா?
இந்த மீனெல்லாம் நானே வாங்கிடுதேன். ஆனால் இப்போ என்கிட்ட ஐநூறுரூவா இல்லை. எங்கள் வீடு தெரியும்ல, அங்கே வந்து வாங்கிக்க.
இந்தாங்கக்கா, இந்த மீனெல்லாம் கொண்டுட்டு போங்க.